பார்க்கும் போதே தெரியுது, நாங்களும் ஒன்றும் சாப்பிடல. மீட்டிங் முடிச்சிட்டு எல்லாரும் நம்ம வீட்டுக்கு தான் வருவோம். உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா தான் போவோம். செஞ்சு கொடுப்பீங்களா? நம்ம திமுக காரர்கள் ஏமாத்துறதுக்கு அண்ணா திமுக கார் திமுக தான் நம்மளை ஏமாத்துவோம் மக்களை, அப்படிதானே? அதனால கொஞ்ச நேரம் பட்டதெல்லாம் போதும், அண்ணன் எடப்பாடியார் வேணும் அப்படின்னா ஒன்னு 3 மாசம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கஷ்டப்பட்டால் இஷ்டப்பட்ட ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். அதனால தயவு செய்து கொஞ்ச நேரம் இன்னும் ஒரு மணி நேரத்துல அண்ணன் 2 பேச்சாளர்களா பேசி முடிச்சிடலாம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய 109வது பிறந்தநாள் கூட்டம் நமது காட்பாடி சட்டமன்ற தொகுதியில திருப்பாக்குட்டை பகுதிதான் காட்பாடி சட்டமன்ற பகுதியை திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய ஊராட்சி திருப்பாக்குட்டை. இன்றைய கூட்டத்தை பார்த்தால் காட்பாடி சட்டமன்ற தொகுதியில அண்ணன் தாத்தா துரைமுருகன் அவர் இதுதான் எனக்கு கடைசி தேர்தல், இதுதான் எனக்கு கடைசி தேர்தல் என்று சொல்லிக் கொண்டே இருப்பார். ஆனால் இதுதான் அவருக்கு கடைசி தேர்தல். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் துரைமுருகன் என்று வந்து காத்திருக்கொண்டு மக்கள் தீர்ப்பளிக்க போகிற கூட்டம் இன்னைக்கு காட்பாடி சட்டமன்ற தொகுதியில திருப்பாக்குட்டை திருப்புமுனை ஏற்படுத்தும் கூட்டமாக இங்கு இருக்கின்றீர்கள். ஆண்களை விட பலசாலிகள் பெண்கள் தான். இங்க எவ்வளவு பேர் வந்திருக்கிறோம். வந்த கூட்டத்துல இன்னைக்கு அதிகமான ஓட்டு இருக்கிறது பெண்களுக்கு தான். அதிகமாக கஷ்டப்பட்டது பெண்கள் தான். ஆகவே பெண்கள் கூட்டம், நீங்கள் என்ன மனசுல நினைக்கிறீர்களோ இன்று அதுதான் நடக்கும். அதன் அடிப்படையில் தான் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 109வது பிறந்தநாள் கூட்டத்தில் காட்பாடி சட்டமன்ற தொகுதியில் வேலூர் மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பாக காட்பாடி ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிகு செயலாளர் முன்னாள் ராணுவ வீரர் அண்ணன் சின்னதுரை அண்ணன் தலைமையில இந்த பகுதியினுடைய சிங்கக்குட்டியாக வரவேற்பு ஆற்றி அமர்ந்திருக்கின்ற அன்பு தம்பியான இந்த பகுதியில் காட்பாடியில் ஒரே ஒரு ஒன்றிய கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அன்பு தம்பி ஏடி மோகன்குமார் அவர்களும் அவரோடு ஒன்றிய செயலாளர் இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அண்ணன் பால விநாயகம், அண்ணன் எம் ஆனந்தன், அண்ணன் முனுசாமி, அன்பு தம்பி பாக்கியராஜ், அண்ணன் மோகன் பாபு, சந்தோஷ்குமார், அண்ணன் இளையராஜா கோட்டீஸ்வரன், TS Nagarajan உட்பட சிறப்பான முறையில முன்னிலை வைத்துக் கொண்ட அனைவருக்கும், அதற்கும் மேலாக நமது குப்புத்தாமோட்டூர்ல திமுக எதிர்த்தால் கேஸ், திமுக எதிர்க்க கூடாது, திமுக ஜால்ரா அடிச்சா நம்மளுக்கு வேலை கொடுப்பாங்க, பாஸ் கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. ஜால்ரா தேவையில்லை. நான் புரட்சி தலைவர் விசுவாசி, புரட்சி தலைவருடைய அம்மாவோட விசுவாசி, அண்ணன் எடப்பாடியோட விசுவாசி என்று குப்புத்தாமோட்டுல ஸ்டாலினே வந்து நின்னா கூட ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு எப்படி இங்க தம்பி மோகன்குமார் அதிமுக கோட்டையா இருக்கிறதோ அதே போல திருப்பாக்குட்டையினுடைய கோட்டை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கோட்டை என நிரூபிக்கும் வகையிலே திருப்பாக்குட்டையினுடைய நம்முடைய குப்புத்தாமட்டினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவரும் இளைஞர்களுடைய மாநில துணை செயலாளருமான அன்பு தம்பி சிங்கக்குட்டி சிறப்புரையாற்றிய தம்பி திருமால் அவர்களும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில என்னோடு கலந்து கொண்டு என்னை விட வயது முதியவராக இருந்தாலும் புரட்சி தலைவர் கொடுத்த பதவிக்கு, புரட்சி தலைவர் அம்மா கொடுத்த பதவிக்கு, அண்ணன் எடப்பாடியார் கொடுத்த பதவிக்கு நாங்கள் உன் பின்னே கட்சி நடத்துகிறோம் என்று வருகை தந்துள்ள அண்ணன் பகுதியினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய மேற்கு ஒன்றியத்துடைய செயலாளர் அண்ணன் KS சுபாஷ் அவர்களும், காட்பாடி ஒன்றிய கழகத்துடைய கிழக்கு செயலாளர் அண்ணன் ஸ்ரீசீலன் அவர்களும், முன்னாள் சேர்மனும் முன்னாள் காட்பாடி வேட்பாளருமான அண்ணன் நாராயணன், பகுதி கழகத்துடைய முன்னாள் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் பேரவை செயலாளருமான அண்ணன் காட்பாடி பகுதி செயலாளர் பேரவை ரவியண்ணனும், காட்பாடி வடக்கு பகுதி செயலாளர் அண்ணன் ஜனார்த்தனன், பேரூராட்சி செயலாளர் மீச ஜெயராம அண்ணன் மற்றும் அன்பு தம்பி தேவேந்திரன் மற்றும் மாவட்ட அம்மா பேரவையுடைய செயலாளர் அன்பு தம்பி அமர்நாத், இளைஞருடைய மாவட்ட செயலாளரும் மன்றால் ஊராட்சி மன்றத்துடைய செயலாளருமான அன்பு தம்பி SP Rakesh, மாணவரணி செயலாளர் KR Rajesh, எல்லாரும் மாதிரி இவரு எல்லாரும் பேர் சொல்லினே இருக்கிறாரு. அண்ணன் ஒன்றிய 134 லிஸ்ட் மாதிரி சொல்லியே ஆகணும். சிலதெல்லாம் கீழே மேடை கீழே போனா என்ன அடிப்பாங்க, அதனால சொல்லிடலாம். ஆகவே நம்முடைய மாவட்டத்துடைய விவசாயத்தினுடைய செயலாளரும் நம்முடைய பிரம்மபுரம் முன்னாள் தலைவரும் இந்நாள் துணைத் தலைவருமான அன்பு சகோதரர் ஆர் சுந்தரராஜ் அவர்களும், நம்முடைய பிரம்மபுரமுடைய வார்டு கவுன்சிலரும் இளைஞர் இளம்பெண் பாசனுடைய செயலாளருமான அன்பு தம்பி ரஞ்சித் மற்றும் அண்ணன் மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் தனசேகர் அண்ணன், அன்பு தம்பி இளைஞருடைய மாவட்ட தலைவர் அன்பு தம்பி குருமூர்த்தி மற்றும் துர்காமலால் சுரேஷ், சவீன்குமார், அண்ணன் கண்ணன் ராஜேந்திரன், அன்பு சகோதரி மாவட்ட மகளிர் இணைச் செயலாளர் எஸ் பிரவீனா உட்பட ஒன்றிய கழக நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னதாக சிறப்பாக சிறப்புரையாற்றிய காட்பாடி முன்னாள் வேட்பாளரும் வருங்காலத்தில் காட்பாடி என்ன பிரச்சனை என்றாலும் நான் இருக்கிறேன் என்று குரல் கொடுத்துக்கிற அன்பு சகோதரர் கழக அமைப்பு செயலாளர் பி ராமு அவர்களும் மற்றும் எனக்கு பின்னால் சில நல்ல பல கருத்துக்களை நம்மிடையே பேச இருக்கின்ற தலைமை கழகத்துடைய ஆற்றல் மிகு பேச்சாளர் சிங்க பேச்சாளர் பி செல்வராஜன் அவர்களும் அண்ணன் நாஞ்சில் என் கோபிநாத் அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று மற்றும் இந்த நிகழ்ச்சியில என்னோடு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் மாநில இளைஞர் பாசனுடைய செயலாளர் அன்பு தம்பி தமிழ்ச்செல்வன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் எழிலரசன் உட்பட மாமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழகத்துறை செயலாளர்கள், மாவட்ட பிரணி செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், பகுதி நிர்வாகி, ஒன்றிய நிர்வாகி மற்றும் அனைத்து நிர்வாக பொறுப்பிலிருந்து வருகை தந்துள்ள கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், இறுதியாக நன்றி உரையாற்றியுள்ள ஜே பிரசாந்த் அவர்களை நாம் அனைவரின் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் கைத்தட்டி வருக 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 என வரவேற்று, நம்முடைய ஆட்சி 4.5 ஆண்டு காலம் அண்ணன் எடப்பாடி எப்படி ஆட்சி செய்தார் சொல்லுங்கம்மா. 4.5 வருஷம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி 10 ஆண்டுகள் அவர் உயிரோடு இருக்கும் வரை எந்த கொம்பனாவது ஆட்சி செய்ய முடிந்ததா? புரட்சி தலைவர் செய்தார். அதே போல புரட்சி தலைவர் அம்மா செய்தார். கடந்த 4.5 ஆண்டு காலம் அண்ணன் எடப்பாடியார் எப்படி நம்மளுக்கு நல்ல திட்டங்களை வழங்கினார். இன்னைக்கு இதே தாத்தா துரைமுருகன் சொன்னாரு, புரட்சி தலைவர் அம்மாவின் மறைவிற்கு பிறகு அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு 10 நாள் ஓடுமா 15 நாள் ஓடுமான்னாரு. இன்றைக்கு 4.5 ஆண்டு காலம் சிறந்த ஆட்சி நடத்திலே இந்தியாவிலேயே புரட்சி தலைவருக்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மாவிற்கு பிறகு சிறந்த முதலமைச்சர் என்ற விவசாயியுடைய தலைவர் என்று பெயரிட்டவர் அண்ணன் எடப்பாடியார். இன்றைக்கு நம்ம என்ன பண்ணோம்? கடந்த ஆட்சியில டோப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணார்? இன்றைய முதலமைச்சர் 516 வாக்குகளை வாரி வழங்கிய பாரி வள்ளல் போற ஊராமுட்டு சொத்தை கையெடுத்து தனக்காகவும் தன் குடும்பத்துக்காக கொள்ளையடிக்க வேண்டும் என்று, எப்படியாவது மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று, எப்படி ஏமாற்றுவது என்று பிரசாந்த் கிஷோர் என்ற புரோக்கரை இங்கே அமைத்து எப்படியெல்லாம் மக்கள் ஏமாறுகள் என்று சொல்லி 516 வாக்குகளை சொல்லி ஏமாற்றி இன்னைக்கு வெற்றி பெற்று இன்னைக்கு கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, உதயநிதிக்கு பிறகு இன்பநிதி என்று தன் குடும்பத்துக்காக வாழ்ந்த கட்சி தான் திமுக. ஆனால் புரட்சி தலைவர் பேரறிஞர் அண்ணா இருந்தார். அண்ணாவிற்கு பிறகு எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர் வாரிசா. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு அம்மா தலைவருடைய வாரிசா. புரட்சி தலைவர் அம்மாவிற்கு பிறகு அங்க எடப்பாடியார். இன்று யார்? இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் தான் சுயநலத்தாக இல்லாமல் பொது நலத்துக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவேராக செயல்பட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டே வந்துதான் இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி இன்னைக்கு செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமை என்ன? ஒரு வயசு பசங்களை பொண்ணுங்களை தான் வெளியில அனுப்ப முடியாது. ஆமா இல்லையம்மா? இன்னைக்கு வயசு பசங்களையே வெளியில அனுப்ப முடியல. இதுக்கு காரணம் கஞ்சா.
நம்ம பசங்க பள்ளி படிக்கின்ற 10வது படிக்கின்ற பசங்களாக இருந்தாலும் சரி, 6வது படிக்கின்ற பசங்களாக இருந்தாலும் வெளியில போன கஞ்சாவில இன்னைக்கு அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கஞ்சா வியாபாரம் பண்றது யாரு? திமுக காரன். சாராய வியாபாரம் பண்றது யாரு? திமுக காரன். அடிக்கிறவன் யாரு? திமுக காரன். கொலை பண்றவன் யாரு? திமுக காரன். கொள்ளடிக்கிறவன் யாரு? திமுக காரன். காட்பாடியில மட்டும் பாருங்கள், மணல் கொள்ளையா காட்பாடி, மரம்பு கொள்ளையா காட்பாடி, கஞ்சாவா காட்பாடி, ரவுடி சபா காட்பாடி. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக்கின்ற சாதனை மன்னன் தான் அண்ணன் துரைமுருகன். இது தேவையா? தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேவையா? சொல்லுங்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஸ்டாலின் தேவையா? தன் குடும்பத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் தேவையா? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. பட்டதெல்லாம் போதும். சொல்லுங்க, பட்டதெல்லாம் போதும். சத்தமா, இன்னும் சத்தமா, பசி எடுக்குதா? பட்டதெல்லாம் போதும். இன்னைக்கு எடப்பாடியார் தான் வேணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி தான் வேணும். புரட்சி தலைவி அம்மா ஆட்சி தான் வேணும். ஆனால் எடப்பாடியார் ஆட்சி தான் வேணும். வேணும் வேணும், எடப்பாடியார் வேணும். வேணாம் வேணாம், ஸ்டாலின் வேணாம். இப்படி நாம் தெரு தெருவாக நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த ஆட்சியை ஓட ஓட விரட்டினால்தான் நாமும் நன்றாக இருக்க முடியும், நாம் குடும்பம் நன்றாக இருக்க முடியும், நாம் குழந்தை நன்றாக இருக்க முடியும், நான் பையன் நன்றாக முடியும், நம்முடைய குடும்பத்தின் வாரிசு மக்கள் அனைவரும் நன்றாக நிம்மதியாக வாழ வேண்டும். கஞ்சா இல்லாத ஆட்சி வாழ வேண்டும், சாராய் இல்லாத ஆட்சி வாழ வேண்டும் என்றால் இன்று எடப்பாடியார் முதலமைச்சரானால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும். மீண்டும் தப்பி தவறி எப்படியோ 1000 கொடுக்கிற, 2000 கொடுக்கிற, கொடுத்துட்டானே, தாலி வச்சு கொடுத்தா, மஞ்சா வச்சு கொடுத்தா, வளையல் வச்சு கொடுத்தான், நம்ம ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுத்தான்னு ஓட்டு போட்டோம். சொந்த செலவுல சூனி வச்சுப்போம். பட்ட நாமத்தை நம்மளே போட்டுக்க வேண்டியதுதான். இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டம் செய்யறவங்க எவ்வளவு பேருமா இங்க? 100 நாள் திட்டம் செய்யறவங்க எவ்வளவு பேரு? இன்னைக்கு 100 நாள் திட்டத்தை அண்ணன் எடப்பாடியார் 150 நாளாக மாற்ற வேண்டும் என்று சொன்னவர் அண்ணன் எடப்பாடியார். இன்னைக்கு மத்திய அரசுல பேசி 125 நாள் மாத்துறாரு. இந்த திருட்டு பசங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்க பிடிஓ ஆபீஸ்ல எல்லாம் அங்க இங்க போய் 100 நாள் வேட்டத்தை தேத்துட்டா, 100 நாள் வேட்டத்தை தேத்துட்டா. சத்தியமாக புரட்சி தமிழில வந்தவர், புரட்சி தமிழ் அம்மா வழியில வந்தார் அண்ணன் எடப்பாடியார். எப்படி மத்திய அரசு பேசி 100 நாளாக இருப்பதை 150 மாட்டி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சக்தி படைத்தவர் அண்ணன் எடப்பாடியார் தான். இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க. எத்தனை பேருக்கு வந்ததுமா? எத்தனை பேருக்கு வரல?
1000 ரூபாய். ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1000 ரூபாய் கொடுப்பேன் என்று சொன்னார். அப்புறமா தகுதி வாய்ந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் கொடுப்பேன் என்று சொன்னார். சொன்னாரா இல்லையா? எடப்பாடியார் பொங்கலில் ஆட்சி செய்த முதலமைச்சராக இருந்த போது பொங்கலுக்கு 2500 ரூபாய் கொடுத்தார். இந்த பிராடு பசங்க திமுக என்ன பண்ணா, ஸ்டாலின் 5000 ரூபாய் கொடுக்க சொன்னாரு. 2021 5000 ரூபாய் கொடுக்க சொன்னாரா இல்லையா? அண்ணன் எடப்பாடி 2500 ரூபாய் கொடுத்தாரு. 2022 ஆட்சி வந்தோடனே ஜீரோ பொங்கலுக்கு. 2023 வந்தோடனே எடப்பாடி சட்டசபையில குரல் கொடுத்தோன்னா 1000 ரூபாய். 2024 வருஷம் பொங்கலுக்கு 1000 ரூபாய். 2025 ஜீரோ. இப்ப 2026 அஞ்சுல 2026 வந்த உடனே எவ்வளவு கொடுத்தாங்க? எதுக்காக கொடுத்தாங்க? சத்தமா சொல்லணும், ஸ்டாலினுக்கு கேட்கணும். ஏமாற்றாதே ஸ்டாலினே, ஏமாற மாட்டோம் ஸ்டாலினே, ஏமாற்றாதே ஸ்டாலினே, ஏமாற மாட்டோம் ஸ்டாலினே சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுக்க சொன்ன ஸ்டாலின் இன்னைக்கு 5 வருஷத்துக்கு சேர்த்து 5000 ரூபாய் தான் கொடுத்தாரு. இது யாரு பிராடு, யாரு ஏமாற்ற கட்சி? யாரு பிராடு, ஏமாற்ற கட்சி யாரு? அண்ணன் எடப்பாடியார் சொன்னதெல்லாம் செஞ்சாரா? அம்மா கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாங்களா? அம்மா மிக்சி கொடுக்குறாங்க, கிரைண்டர் கொடுத்தா, ஃபேன் கொடுக்குறேன்னு சொன்னா கொடுத்தாங்களா இல்லையா? லேப்டாப் கொடுக்குறேன்னு சொன்னா கொடுத்தாங்களா இல்லையா? சைக்கிள் கொடுக்குறேன்னு சொன்னா கொடுத்தாங்களா இல்லையா? தாலிக்கு தங்கம் கொடுக்குறேன் கொடுத்தாங்களா இல்லையா? கர்ப்பிணி பெண்களுக்கு இன்னைக்கு வளைகாப்பு நடத்தி சொன்னாங்களா இல்லையா? செஞ்சாங்களா இல்லையா? எடப்பாடியார் எதாவது நிக்க வச்சாரா? செஞ்சாரா செய்யலையா? செஞ்சாரு இல்ல. அப்ப நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்? இரட்டைலைக்கு தானே ஓட்டு போடணும். நாம் தவறு செய்து விட்டோம் தானே, செய்து விட்டோம் தானே, தவறு செய்து விட்டோம் தானே. உண்மையை ஒட்டுக்கொள்ள வேண்டும். நாம் ஒரு பையனை படிச்சு அவன் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், அப்பா அம்மாவை காப்பாற்றணும் என்று நாம் பெற்ற மகனை நாம் வளர்த்து பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா திமுக காரன் அவன் நல்லா ஆகணும், அவன் பணம் கொள்ளையடிக்கணும், கஞ்சாவை வியாபாரம் பண்றான். இவன் நம்மளுக்கு தேவையா? சாராய் விற்கிறவன் நம்மளுக்கு தேவையா? ரவுடி தலை பண்ண நம்ம தேவையா? நான் மகனை கூலியால வைத்துக் கொண்ட இவன் தேவையா? இது எல்லாம் நான் மனசார சொல்லவில்லை. இன்றைக்கு மேடையில் இருக்கிற ஆண்களை விட அதிகமாக இன்றைக்கு உழைக்கவர் பெண்கள் தான். ஆமாவா இல்லையா? யாரும் கோச்சிக்க மாட்டாங்க, வீட்டுல ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. சத்தியமான உண்மை. நான் 6 மணிக்கு வீட்டுல இருந்து வெளியில போறேன்னா என் மனைவி 5 மணிக்கு எழுந்துப்பாங்க.
கணவருக்கு ஈற்று போட்டுமா, டீ வேணுமா, காபி வேணுமா, என்னை வழி அனுப்புவது வரை எழுந்து தன் கணவரை பார்ப்பார். கணவர் சென்ற பிறகு தன் குழந்தை ஸ்கூலுக்கு போனான், காலேஜுக்கு போனான், அவன் சாப்பிட்டானா, குளிச்சானா, குளிக்கலையான்னு அவனை போட்டு பிரஷ் பண்ணதுல இருந்து லப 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 4 வாட்டி பிபி சுகர் எல்லாம் ஏறிடும் அம்மாங்களுக்கு. ஸ்கூலுக்கு அமைச்சு அவங்க அமிச்சு ஸ்கூலுக்கு போயிட்டு கணவர் அமிச்சதுக்கு அப்புறம் அவனை படிக்கணும், மேல ஆகணும், கஷ்டப்பட்டு அவன் சாப்பாடை ஊட்டி டிபன் பாக்ஸை கட்டி அமைச்சு 11 மணிக்கு மேல சாப்பிடலான்னு வைப்பாங்க. அதுக்குள்ள யாராவது ஒருத்தர் ஒரு அம்மா வந்து வெளியில இருந்து கூப்பிடுவாங்க. 2 வாய் வைப்பாங்க, வெளியில இருந்து கூப்பிடுவாங்க. பார்த்துட்டு திருப்பி போயிட்டு திருப்பி 2 வாய் சாப்பிடுவாங்க. அப்புறம் 1 மணிக்கு வீட்டுக்காரர் ஜாம் ஜூம்னு வருவார். வந்தோடனே வாங்க வாங்கன்னுவார். ஏ பசி எடுத்து சாப்பாடு போடுறேன்னு சொல்லுவார். வந்த உடனே நாம் சாப்பிட்டோமா இல்லையான்னு கூட சிலர் நல்ல கணவர் கேட்பேன், நான்லாம் கேட்பேன். சிலர் சாப்பிட்டே இல்லையான்னு கூட கேட்க மாட்டாங்க. மனைவியும் அதே போல அவங்கள கூப்பிட்டு என்ன சாப்பிடுற ஏது சாப்பிட சாப்பிட வச்சு கொடுத்து மிச்சம் மாதிரி சாப்பிட. இது சத்தியமான உண்மை. எவன் பெத்தாமா மறக்கிறானோ மனைவி சொல்றதை கேட்க வாழ்க்கையில உருப்பிட மாட்டாங்க. அந்த நிலைமை வராது. தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமை மாற வேண்டும். கஞ்சா ஒழிய வேண்டும், சாராயம் ஒழிய வேண்டும் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைய வேண்டும். ஆட்சி அமையவில்லை என்றால் கொள்ளக்காரன், குடிகாரன், ரவுடி, பொறுக்கி, எச்சப்பொறி, நாதார், முள்ளமறி நாம் குடும்ப பசங்களை எல்லாம் எப்படி அட்டூழியம் செய்து அதே போல உருவாக்கி விடுவான். இந்த 5 வருஷத்தோட திமுக என்ற கட்சியை இருக்கக்கூடாது. தப்பி தவறி வந்தால் நம்ம யாருமே வாழ முடியாது. சத்தியம் இது. நான் அண்ணா திமுக காரன் கரவேசி போட்டு கட்சிக்கு வந்து பேசுற நினைக்காதீங்க. இதுதான் உண்மை. நான் அண்ணா திமுக இல்லை, பொதுவான இருந்தால் கூட சத்தியமாக இதுதான் செய்திருப்பேன். ஆகவே உங்களை எல்லாம் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள், நாம் அனைவரும் இந்த காட்பாடி சட்டமன்ற தொகுதியில குப்பத்தா மோட்டர் பகுதி, நம்முடைய காட்பாடி சட்டமன்ற பகுதியில திருப்பாக்குட்டை பகுதி காட்பாடிக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படுத்திய பகுதியாக இருந்த ஊராட்சியாக இருந்து காட்பாடியில் யார் வேட்பாளராக இருந்தாலும் வெற்றி பெற்று வெற்றி பெற்று வெற்றி பெற்ற எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதற்கு 234 சட்டமன்ற தொகுதியில காட்பாடி அதிகமான ஓட்டு பெற்றது, ஓட்டு பெற்றது, ஓட்டு பெற்றது என்ற நிலைமை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நான் ஒண்ணு சொல்றீங்களா திருப்பி? ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, திமுக ஒரு தீய சக்தி. ஓம் சக்தி பராசக்தி, திமுக ஒரு தீய சக்தி. நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓம் சக்தி பராசக்தி, திமுக ஒரு தீய சக்தி என்று கூறி இருக்கும் வரை யாரும் இருக்கக்கூடாது, மறைந்த பிறகும் யாரும் மறக்க முடியாது என்று வாழ்ந்தவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் வழியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி எந்த கொம்பனாக இருந்தாலும் ஆட்டவோ அழிக்கவோ முடியாது. 2026 மேல் புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி ஆட்சி தான் தமிழகத்தில் மணக்கும். திமுக என்ற கட்சியே இருக்காது இருக்காது என்று கூறி இந்த காட்பாடி சட்டமன்றத்தில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த ஒன்றிய செயலாளர் அண்ணன் சின்னதுரையன் அவர்களுக்கும், அதற்கு உறுதியாக இருந்த குப்பத்தாமட்டு சிங்கம் அன்பு தம்பி திருமால் அவர்களுக்கும், திருமாலோடு இந்த பகுதியுடைய ஒன்றிய கவுன்சிலர் அன்பு தம்பி ஏடி மோகன்குமார் உட்பட அனைத்து மாநில ஒன்றிய பகுதி பேரூராட்சி கிளைக்கழக செயலாளர்கள், அதற்கு மேலாக அண்ணன் எடப்பாடியை விட எடப்பாடியாரை ஆண்களை விட பெண்கள் நாங்கள் தான் வாக்குகள் அதிகமாக சென்று காத்திருக்கின்ற பெண் தாய்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம். நம்ம சின்னம் எம்ஜிஆர் சின்னம், அண்ணன் புரட்சி அம்மா சின்னம், அண்ணன் எடப்பாடியார் சின்னம், உங்கள் சின்னம், எங்கள் சின்னம், தமிழ்நாட்டு சின்னம் இரட்டை இலை அண்ணன் எடப்பாடியார்.
அவர் மார்ஷல் ஆர்ட்ஸ்.